அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி புடலங்காய்கள் அறுவடை பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம அறுவடை பண்ணக்கூடிய ரகம் வந்து மைக்கோ ரக புடலங்காய்கள். இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அடியிலேருந்து 2 அடி வரைக்கும் விளையக்கூடிய காய்கள். நம்ம தோட்டத்தில் நான் இதுக்கு முன்னாடி இந்த காய்களை வந்து 2 அடிக்கு அறுவடை பண்ணியிருக்கேன். இன்றைக்கி முதல் அறுவடை. அதாவது நம்ம காய்களை அறுவடை பண்ண ஆரம்பித்து ஒரு சராசரியாக ஒரு 10 அறுவடையில் தான் ஒரு தரமான காய்கள்ன்றதை விளையன்றது தான் ஒரு விஷயம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இரண்டாவது அறுவடையை தான் செஞ்சுருக்கோம். இந்த அறுவடையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு காய்களுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அடியிலேருந்து 1.5 அடி 2 அடி வரைக்கும் கிட்டத்தட்ட இருக்கும். ஒரு முழம் அளவுக்கு காய்கள் காய்க்கும். இந்த காய்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு செடிகள் வந்து குறைவான அளவுக்கு செடிகளை நடவு பண்ணி காய்களை அறுவடை பண்ணாதான் ஒரு சிறப்பான அளவுக்கு காய்களாக விளைவிக்க முடியும். ஏன்னா இது காய்களுடைய சைஸ் வந்து பெரிய காய்களாக இருக்கிறதுனால நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து வளைவான காய்களாக உருவாகுன்றதுனால நம்ம வந்து செடிகளை நடவு பண்ணக்கூடிய இடைவெளியை அதிகப்படுத்தி நம்ம நடவு பண்ணாதான் ஒரு சிறப்பான அளவுக்கு இருக்கும். இப்போ நம்ம தோட்டத்தில் செடிகளை நடவு பண்ணிருக்கக்கூடிய அளவு வந்து எப்படின்னாக்கா, கரெக்டாக நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா 5 அடிக்கு, சாரி 8 அடிக்கு ஒரு ரோவை நடவு பண்ணியிருக்கோம். 8 அடிக்கு ஒரு ரோன்றத நாம் வந்து 5.5 அடிக்கு ஒரு செடிகள், 5 5.5 அடிக்கு ஒரு செடிகளை நடவு பண்ணுறோம். வெயில் நாட்களை பொறுத்த வரைக்கும் ஒரு செடியினுடைய அகலம் வந்து 3 அடிக்கு இருக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஒரு ரோ போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இந்த ரோ வந்து 8 அடிக்கு ஒரு ரோ போட்டு வச்சுருக்கோம். அதே போல் இந்த செடிக்குமான இந்த செடிக்குமான டிஸ்டன்ஸ் வந்து நம்ம 4லேருந்து 5 அடி வரைக்கும் வைக்கலாம். அது 5.5 அடி வரைக்கும் கூட வைக்கலாம். நம்மளுடைய மண் வந்து நல்லா சிறப்பானதாக இருந்ததுன்னா இன்னும் வந்து ஒரு அபராவிதமான அளவுக்கு விளைச்சலை விளையக்கூடியதாக இருக்கும். இப்போதைக்கு நம்ம தோட்டம் வந்து தொடர்ச்சியாக நம்ம விவசாயம் பண்ணுறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் செடிகள் நெருக்கமாக இருக்கணுன்றதுக்காக 4 அடி வச்சுருக்கோம். வெயில் நாட்களில் செடிகளுடைய அளவு வந்து நம்ம நெருக்கமாகவும் மழை நாட்களில் கொஞ்சம் தொலைவாக வச்சுட்டா ஒரு சிறப்பான அளவுக்கு காய்கள் விளையன்றதான் ஒரு விஷயம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் ஒரு 20 கிலோ கிட்ட காய்கள் கிடைக்குன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் ஒரு 25 கிலோ கிட்ட காய்கள் கிடைச்சிருக்குன்றதான் ஒரு விஷயம். எங்களுடைய விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. விவசாயம் காப்போம்.